அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலஸ்தீனத்துக்கு ஆதரவாக கொழும்பு சிட்டி சென்டரில் ஸ்டிக்கர் ஒட்டிய குற்றச்சாட்டின் கீழ் தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவல் வைக்கப்பட்டுள்ள நிட்டம்புவினைச் சேர்ந்த சகோதரர் ருஷ்டி, இளைஞர், 22 வயதான இளைஞர் ருஷ்டி அவர்களின் விடுதலைக்காக வேண்டி தற்போது பாடுபட்டுக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய முஸ்லிம் முற்போக்கு சக்தியின் தலைவரும் சிவில் செயற்பாட்டாளருமான மிஃப்லால் மௌலவி அவர்களை நாங்கள் சந்திக்க வந்திருக்கின்றோம். அவர் ருஷ்டியின் கைதினை அடுத்து தற்போது அவர் முன்னெடுத்துள்ள நடவடிக்கை தொடர்பாக சில தெரிவுகளை உங்களுக்கு வழங்குவார்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுக்கு தெரியும், எங்களோட நாட்டில் காலத்துக்கு காலம் ஒவ்வொரு அரசாங்கமும் வாரது. அந்த அரசாங்கத்தினூடாக அவர்கள் வந்து தேர்தல் காலங்களில் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் தான் இந்த நாட்டில் எல்லாத்துக்கும் சம உரிமை இருக்குதுன்னு சொல்லி. அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், புதிய அரசாங்கம் வந்து சுமார் 7 மாதம் ஆகுது. கடந்த 18 மாசமாக பலஸ்தீன் அப்பாவி மக்களுக்கு எதிரான இனப்படுகொலைகள் இஸ்ரேல் அமெரிக்காவுடைய கூட்டுப்படையால் செய்யப்பட்டு வருது. அந்த அடிப்படையில் வந்து எங்களோட நாட்டிலேயும் இது சம்பந்தமாக ஏராளமான அதுக்கு எதிரான குரல்கள் எழுப்பப்பட்டு வருது. பாராளுமன்றத்திலையும் இது சம்பந்தமாக எத்தனையோ பேர் பேசினாங்க, முஸ்லிம், முஸ்லிம் அல்லாதவர்கள். வெளியேயும் நாங்கள் எத்தனையோ ஆர்ப்பாட்டங்கள் செஞ்சோம். வேறு வேறு இயக்கங்கள், அமைப்பு சார்ந்தவர்களும் தொடர்ந்து ஆர்ப்பாட்டம் செஞ்சு வராங்க. இதில் வந்து விசேடமாக முஸ்லிம் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய கவலையும் ஒரு ஆவேசமும் ஏற்பட்டிருக்குது. ஏன்னா அந்த வீடியோக்களை சோஷியல் மீடியா ஊடாக பார்க்குறாங்க. அந்த அடிப்படையில் ஒரு இளைஞன் அவனுடைய ஆவேசத்தை, யாரும் இங்கே வந்து இருக்கிற இஸ்ரேல்காரனை கன்னொண்ட கொண்டு போயிட்டு ஷூட் பண்ணி கொண்டு போடல, யாரையும் போயிட்டு த்ரெட் பண்ணையும் இல்லை. முஸ்லீம்கள் அப்படிப்பட்டவங்களும் இல்லை, அதுக்குரிய முஸ்லீம்களுக்கு எந்த வாய்ப்பும் இந்த நாட்டில் இல்லை. அப்படியான சூழ்நிலையில ஆக குறைஞ்ச அவருடைய எதிர்ப்பாக இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கிறாரு. இந்த இளைஞனை கைது செஞ்சை மட்டுமல்லாம டிஐடிக்கு பாரம் கொடுத்து DO அடிச்சு வச்சு கொண்டு இருக்கிறாங்க. உண்மையாகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்க விஷயம். இதை யாரும் அரசியலாய் கொள்ள வானம். குறிப்பாக என்பிபிக்கு சப்போர்ட்டா இருக்கக்கூடிய முஸ்லிம் அரசியல்வாதிகளும் தான், சப்போர்ட்டர்மாரும் தான். நீங்க இதுல ஒரு விஷயத்தை விளங்கிக்கோங்க. இந்த விஷயத்துல இந்த பொடியனை ரிலீஸ் பண்ண செல்றது இருக்குது, இது அரசாங்கத்துக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் அல்ல. இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டுறது வந்து இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயல்பாடு அல்ல. இது வந்து ஒரு ஈமானிய உணர்வோடு சம்பந்தப்பட்ட விஷயம். அது மட்டும் இல்லாம ஒரு மனுஷனுக்கு அநியாயம் நடக்குதுன்னு சொன்னா அந்த அநீதி இழைக்கப்பட்டதுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு மார்க்கத்திலையும் பெரிய ஒரு நன்மையான காரியமா இருந்து வருது. அந்த அடிப்படையில இன்றைக்கு அமெரிக்கா உள்ளுக்கேயே அமெரிக்காவை டெரரிஸ்ட்னு சொல்லி மக்கள் போட் பிடிக்கிறாங்க. இஸ்ரேல் உள்ளுக்கேயே இஸ்ரேல் நெதன்யாகுக்கு எதிராக அவன் ஒரு பயங்கரவாதின்னு சொல்லி போட் பிடிக்கிறாங்க. ஆனா எங்கட நாட்டுல இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டின சீருக்கு பெரிய ஒரு பயங்கரவாதியை பிடிக்க வார மாதிரி அவருக்கு ஒரு ஒவ்வொரு பிரான்ச்சாலையும் வந்து கொண்டு சர்ச் பண்றதும் ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறதும் இது தொடர்ந்து வருது. உண்மையாகவே இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. என்ன காரணம் என்று சொன்னா, நான் என்பிபி அரசாங்கத்துக்கும் அவர்களை ஆதரிக்கக்கூடியவங்களுக்கும் செல்றேன். கடந்த 50 வருஷ வரலாறு எங்கட நாட்டுல எந்த அரசாங்கம் வந்தாலும், எவ்வளவு பெரிய மெஜாரிட்டியோட வந்தாலும், இந்த ஜேவிபி என்று ஆரம்பத்தில் இருந்த இந்த அரசியல்வாதிகள் வந்து அந்த அரசாங்கத்துக்கு எதிராக தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டங்களும் ஸ்ட்ரைக்குகளும் செஞ்சவங்க தான். இதுதான் உண்மை. பார்லிமெண்ட்ல 225 பேர் இருப்பாங்க, 3 பேர் தான் இவங்க இருப்பாங்க. ஆனா அரசாங்கம் செய்ய விட மாட்டாங்க. இதுதான் இவங்களுடைய அரசியல் வரலாறு. அப்படி அரசியல் செஞ்சவங்க இவங்க ஆட்சிக்கு வந்த போறோம், இவங்களோட ஆட்சிக்கு கீழே யாரும் அரசாங்கத்துக்கு எதிராகவோ வேற வேற விஷயத்துக்கு ஆர்ப்பாட்டம் செய்யக்கூடாதுன்னு சொல்லி எதிர்பார்க்க கூடாது, அதை தடுக்கவும் கூடாது. ஏன்னா இவர்கள் வந்து பிடிஐ உடனடியாக இல்லாமாக்குறேன்னு சொல்லி தான் வந்தாங்க. இன்று முஸ்லீம் மிக கவலையான விஷயம், 1000 வருடம் வரலாறு உள்ள இந்த முஸ்லீம்கள் இந்த நாட்டுக்கு எத்தனையோ சேவைகள் செய்தார்கள், செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முஸ்லீம்கள் இன்று இந்த பலஸ்தீனுக்கு ஆதரவு அளிக்கிறதும் இஸ்ரேலுக்கு எதிராக கோஷம் எழுப்புறதும் ஸ்டிக்கர் ஒட்டுறதையும் வந்து ஒரு பயங்கரவாத செயலா பார்க்கிறாங்க. இதை அடக்குமுறை மூலம் அடக்க பார்க்கிறாங்க. அன்பார்ந்த சகோதரர்களே, புத்திஜீவிகளே, சட்டத்தரணிகளை, இந்த விஷயத்தை கவனத்துல கொள்ளுங்க. அரசாங்கத்தோட இருக்கிறவங்களும் குறிப்பா இந்த விஷயத்துல கவனம் செலுத்துங்க. இந்த அரசாங்கத்துக்கு எதிரான செயலாகத்தான் நான் இதை பார்க்கிறேன். என்னன்னு சொன்னா,
இந்த கைதின்ற பிற்பாடு இந்த பிடிஏ இல்லாமல் ஆக்கணும்னு சொல்லி பரவலாக முஸ்லிம் சமூகத்தில் ஒரு கோரிக்கை ஒன்று முன்வைக்கப்படுது. இது சம்பந்தமாக நீங்கள் என்ன கருதுறீங்க?
கட்டாயம் இல்லாமக்கப்படணும். ஏன்னு சொன்னா 30 வருட யுத்தத்துக்கு பிறகும், யுத்த காலத்துல இருந்தா யுத்தத்துக்கு பிறகும் இதே விஷயத்தை தமிழ் மக்கள் அனுபவிச்சாங்க. இன்று முஸ்லிம்கள் 2019க்கு பிறகு தொடர்ந்து அனுபவிச்சு பட்டு வராங்க. 2019 ஈஸ்டர் தாக்குதல் இது யாருடைய தேவைக்காக செய்யப்பட்டது என்று சொல்லி அனைத்து ஆதாரங்கள் இருந்தும் அதுக்கு பிறகும் ஒவ்வொரு நடக்கக்கூடிய விஷயங்களை முஸ்லிம்களை இன்வால்வ் ஆக்குறதுக்கு உண்டான சந்தேக கண் கொண்டு பார்த்து கொண்டிருக்கக்கூடிய விஷயம் நடக்குது. அத்தோட எங்கட நாட்டில் இருக்கக்கூடிய பாதுகாப்பு பிரிவினர்லையும் ஒரு சிலருக்கு தேவைகள் இருக்கு வந்து இந்த அரசாங்கத்தை வீழ்த்துறதுக்கு அதனுடைய ஒரு காரணமாகவும் சில நேரம் இது இருக்கலாம். இந்த பொடியனுடைய கைது ஏன்னு சொன்னா, இந்த பொடியனை கைது செஞ்சதுல இருந்து நாங்க பாக்குறோம் எத்தனையோ பேர் அரசாங்கத்துக்கு எதிராக கமெண்ட்ஸ் பண்ணக்கூடியவங்க. நாங்க இது அரசாங்கத்துக்கு எதிரான விஷயமா நாங்க பார்க்கல. இதை நாங்க இப்ப கமெண்ட்ஸ் பண்றவங்க என்ன சொல்றாங்க, அனுர இஸ்ரேலோடு, முஸ்லிம்கள் அனுரவோடு. அப்ப என்பிபிக்கு சப்போர்ட் பண்ண முஸ்லிம்கள் இது எப்படி சமூகத்துக்கு பதில் சொல்லுவாங்க இதுக்கு? ஏன்னா அரசாங்கத்துக்கு 50% மேற்பட்ட முஸ்லிம்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க. அதனால தயவு செஞ்சு என்னுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னா, இதை பிரச்சனை ஆகிக்கொள்ள வானம். இப்ப நான் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருந்தேன் 10,000 என்று சொல்லி ஸ்டிக்கர் ஒட்டுவோம் என்று சொல்லி, இப்போ ஒவ்வொருத்தர் சொன்னா 1,00,000 ஸ்டிக்கர் ஒட்டுவோம் என்று.
இப்போ எப்படி உங்களோட அந்த ஸ்டிக்கர் அந்த ஒட்டுற இந்த பணியை எப்போ மேற்கொள்கிறீங்க?
நாங்க 28ஆம் தேதி ஆரம்பிச்சு வச்சோம். அதுல இருந்து எங்களுக்கு போலீசார் சொல்லிக் கொண்டு இருக்கிறாங்க, எந்த சரி ஏரியாவில் நீங்க இப்படியான கேம்பெயின் செய்யறதுன்னு சொன்னா எங்கள் மூலம் எங்களுக்கு அறிவிச்சு போட்டு செய்யுங்க என்று. அந்த அடிப்படையில் எங்களுக்கு தெரியும், புனித நோன்பு பெருநாள் இருக்குது. பெருநாளை தொடர்ந்து நாங்க சிவில் சமூகமாகவும் அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள் எல்லாரும் சேர்ந்து நாடளாவிய ரீதியில இதை செய்யறதுக்கு உண்டான தயாரிப்புகள் நடந்து வருது.
எத்தனாயிரம் ஸ்டிக்கர் ஒட்டுற ஐடியா இருக்கிறீங்க?
நாங்க 10,000 என்ற இடத்துல இருக்கிறோம். அதை விட கூடினாலும் கூடும் சில வேளைகள்ல.
ஓகே, உங்களுடைய இந்த சிறிய நேர்காணலுக்கு மிக்க நன்றி. ஜிசாக்குமுல்லாஹ் ஹைரன்.
பாரக்கல்லாஹு ஃபீக்.